மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் பஞ்சபக்ஷியில் ஒரு தனி சிறப்பான ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு ஒரு செயல் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அந்த செயல் வந்து நமக்கு வேணும், நம்ம அந்த செயல்கள் மூலம் நம்ம வாழ்க்கையில் வந்து உயர்ந்த இடத்துக்கு அடையணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு சிலர் வந்து மற்றவங்க பேச்சை வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா, அது சரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்க நினச்ச மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு ஒரு எதையுமே ஒரு ஊர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். யார் என்ன தொந்தரவு செஞ்சிருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. தான் என்ன வேலை செய்கிறேன், எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறத கூட அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. தனக்கு என்ன தேவையோ அதை யார் தொந்தரவு செஞ்சாலும் அதை கண்டுக்காமல் அவங்க வேலையை பார்த்துட்டே போவாங்க. இதனால தான் அந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய வெற்றியின் ரகசியம் இது. இது பெரும்பாலான மேசராசிக்காரங்களுக்கு அடுத்து இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சில தொல்லைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள், வெளியூரில் வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் அது இதெல்லாம் மாறுபடும் வேலை வாய்ப்புகள் மூலியமாக. இவங்களுக்கு எப்பவுமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிங்கால் வந்து சற்று கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். ஆனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குதிங்கால் கொஞ்சம் உயரமாக இருக்கும். நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா, ஆஹா எப்படி ஒரு குதிரை மாதிரி நடந்து வர்றாங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய நடையும் ரொம்ப ஒரு நல்லா இருக்கும். இதில் வந்து இவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா, ஆஸ்மா சம்மந்தமான பிரச்சனை, இந்த மூச்சு விடுறதுக்கான ஒரு தன்மை கொஞ்சம் குறையும். கேட்டிங்கன்னா உங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். மண்ணீரல் ஆன பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். மண்ணீரல் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் தண்ணி நிறைய குடிக்கணும். அதே மாதிரி மன அழுத்தங்கள் படக்கூடாது. இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு நல்லபடியாக அமைஞ்சுது அப்படின்னு கேட்டால் ஒரு சிலருக்கு அமையலாம். ஒரு சிலருக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை இருந்தால் மட்டுமே என்ன செய்யறது, மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்குள்ள இருந்து அதுக்கு மூலிமா குழந்தைகளுக்காக வாழ்வாங்க. இவங்களுடைய பூர்வீக பூர்வ ஜென்ம கர்மாவும் எடுத்துக்கலாம், அல்லது இவங்களுடைய தகப்பன் வழியிலையும் சொல்லிக்கலாம். தகப்பன் வழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருப்பாங்க. அவங்களுடைய ஆன்மாக்கள் வந்து இவங்களை தொந்தரவு செய்யும், நிறைய தொந்தரவுகள் வந்து செய்ய ஆரம்பிக்கும். எதை செஞ்சாலும் அதில் ஒரு இவங்க மேலே இப்போ உள்ள சூழ்நிலையில் இவங்க ஒரு காலத்தில் நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திருப்பி டவுன் ஆவாங்க.
இவங்க பெரும்பாலும் இவங்களுடைய வீட்டில் இவங்க அம்மா பேச்சை கேட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. பிரதோஷ வழிபாடுகள் கண்டிப்பாக இவங்க கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பிரதோஷ வழிபாடுகள் இவங்க பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கை தரம் மேலும் மேலும் உயரக்கூடிய தன்மை இருக்கும். நண்பர்கள் வட்டாரங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நண்பர்களோட சுற்றுறதே ரொம்ப பிரியப்படுவாங்க. எதையும் இவங்ககிட்ட இருந்து உள்வாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து யதார்த்தவாதிகளாக இருந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துடுவாங்க. மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சிறிய ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் இந்த உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் செய்யலாம். குழந்தைகளுடைய உணவு, குழந்தைகளுக்கு வந்து உணவு அளிக்கிறது இந்த மாதிரி கொடுக்கலாம். பூர்வ ஜென்ம உங்களுடைய பூர்வீகத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தார அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தாத்தா வகையில் நல்லா ஆன்மீகவாதிகளாக நல்லா ஒரு முருகபக்தர்களாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுடைய தொழில் வளகங்கள் இருந்துட்டு அவ்வப்போது சில பிரச்சனைகள் இப்போ கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கும். மீதி வந்து நம்ம என்ன நம்ம நினச்சாலும் அது வந்து நமக்கு வந்து ஆண்டவன் சரியான ஒரு இடத்த நம்மளுக்கு கொடுத்துருவாரு. உங்களுக்கான வாழ்க்கை தரம் உயர மற்றவர்களின் சிந்தனைகளை நீங்கள் மற்றவர்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அந்த தொந்தரவு வந்து பெருசாக நினைக்காம உங்கள் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.